பராசரா யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன் பேசுகிறேன். இந்த பராசரா யூடியூப் சேனல் வழியாக இப்போ நிறைய நேயர்கள் வந்து பார்க்கும்போது, இப்போ வீடு கட்டுவது அது எந்த மாதிரி ஒரு நிலைப்பாடை கொடுக்கும், ஜாதகப்படி கட்டலாமா, இல்லை வாஸ்துபடி கட்டுறது நல்லதா, இல்லை மனை பொருத்தம் என்று மனையடி சாஸ்திரத்தை வச்சு கட்டுவதா நல்லதா அப்படிங்கிறத இந்த மூன்று விதமான ஒரு கேள்வி இருக்கும்போது ஒவ்வொரு மனிதனும் தங்களோட ஜாதக நிலையை பார்த்து தான் வீடு கட்டவே ஆரம்பிக்கணும். ஏன்னா ஜாதகத்தில் நல்ல தசா காலங்கள் நடக்குதா, நல்ல விரைய செலவு இது நடக்குதா, எந்த மாதிரி ஒரு தசா காலங்கள் நடக்குது, தொழிலுக்கு உண்டான தசையா, இல்லை வீட்டுக்கு உண்டான தசையா, இல்லை திருமணத்துக்கு உண்டான தசையா, இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தில் நம்ம அந்த நிலைப்பாட்டை அறிந்து அந்த ஜாதகத்துக்கு அந்த காலகட்டத்தை தேர்வு செய்வது சிறப்பு. ஏன்னா வீடுங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையான ஒரு நிலைப்பாடு தான். அந்த வீடு அமைப்பது மனையடி சாஸ்திரம் என்று சொல்லக்கூடிய சர்வார்த்த சிற்ப சிந்தாமணி, இந்த மாதிரி இந்த ஒரு நூலுங்க. சர்வார்த்த சிற்ப சிந்தாமணியோட நூல் வந்து இந்த மனையடி சாஸ்திரத்துக்குன்னு முக்கியமான பொருத்தங்களை கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 11 பொருத்தங்கள். 11 பொருத்தங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த 11 பொருத்தம் தான் அந்த வீட்டுக்குண்டான அம்சத்தை குறிக்கக்கூடியதுன்னு வச்சுங்களேன். அந்த 11 பொருத்தத்துப்படி நீங்கள் வீடு கட்டுவது சிறப்பு. அது என்னென்ன பொருத்தம்னு சொல்கிறது, முதல் பொருத்தமாக வருவது கர்ப்ப பொருத்தங்க. அந்த கர்ப்ப பொருத்தம் அந்த வீட்டோட நிலைப்பாட்டை எந்த அளவுக்கு இருக்குது என்று சொல்லக்கூடியது அந்த கர்ப்ப பொருத்தம். அடுத்தது ஆதாயம். உங்களுக்கு எவ்வளோ ஆதாயம் அந்த வீடு கட்டினா அந்த ஆதாய பொருத்தம் அப்படிங்கிறத அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆதாயம் இருக்கணும். அந்த வீடு கட்டினா நமக்கு ஆதாயம் இருந்தால் தான் அந்த வீட்டுக்கு வந்து ரொம்ப நமக்கு அதில் வரவு செலவு நல்லா இருக்கும்னு வச்சுங்களேன். அதாவது வரவு இருந்தால் தான் வீட்டில் நம்ம குடியிருக்க முடியும். வெறும் ஒன்றும் இல்லைன்னா அதில் நம்ம இருக்கிறத கடனை கட்டிக்கிட்டே இருந்த முடியுங்களா அப்படிங்கிறது நிறைய பேர் இன்றைக்கி கடனை கட்டி வீட்டை வைக்கிற ஒரு சூழ்நிலை வந்துடுது. அடுத்தது செலவு பொருத்தம். நமக்கு அந்த வீடு கட்டினா எவ்வளோ அந்த வீட்டில் குடியே போகும்போது நமக்கு எவ்வளோ செலவாகும், செலவு அதிகரிக்கிற இடத்துக்கு நம்ம வீடு கட்டக்கூடாது அப்படிங்கிற பொருத்தத்தை பார்த்து இது எதை வச்சு எடுக்கணும்னா மனை பொருத்தத்தை அறிய வேண்டும். மனை பொருத்தத்தை அறிஞ்சதுக்கு தான் வாஸ்தையை பார்க்க வேணும். மனை பொருத்தத்தை அறியாமல் வெறும் வாஸ்தை மட்டும் பார்த்து வீடு கட்டுவது, ஏன்னா வாஸ்துங்கிறது என்ன, பிரபஞ்சத்தோட ஒரு சக்தி, பிரபஞ்சத்தோட ஒரு நிகழ்வு. அதாவது பஞ்சபூத தத்துவத்தை குறிக்கக்கூடியது வாஸ்து. அதாவது ஆகாயம், நீர், நிலம், காற்று, நெருப்பு, இதெல்லாமே அந்த அக்னி தத்துவத்தை குறிக்கக்கூடியது, நீர் தத்துவத்தை குறிக்கக்கூடியது, வாயு தத்துவத்தை குறிக்கக்கூடியது, பஞ்சபூத தத்துவத்தை குறிக்கக்கூடிய அத்தனையுமே இந்த வாஸ்துக்கு அங்கே இருக்கணும், வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிறத அதை சொல்லியிருக்காங்க வாஸ்துபடி. அதாவது வாஸ்துபடிங்கும்போது வீடோட அமைப்பு, அதாவது மனையடி சாஸ்திரம் வந்ததுக்கு அப்புறம் தான் வாஸ்து பார்க்கணும் அப்படிங்கிற தன்மை. இப்போ மனையடி சாஸ்திரத்தில் செலவு பொருத்தம் மூணாவது பொருத்தமாக வரக்கூடியது. நாலாவது பொருத்தமாக யோனி பொருத்தம் வரக்கூடியது. அந்த வீட்டுக்கு யோனி, அந்த யோனி பொருத்தம் இருக்கணும்னு வச்சுங்களேன். நட்சத்திர பொருத்தம் இருக்கணும், அதே மாதிரி வார பொருத்தம் இருக்கணும், அதே மாதிரி அங்கிஷ பொருத்தம், ஜாதி பொருத்தம், திதி பொருத்தம், அதுக்கடுத்து வருது ராசி பொருத்தம், வயது பொருத்தம். வயது பொருத்தம் அந்த வீட்டுக்கு ஆயுள் காலத்தை குறிக்கக்கூடியது. அதாவது பொருத்தத்தில் 11 பொருத்தம் இருந்தாலுங்க ஒன்று முக்கியமான பொருத்தம் வந்து கர்ப்ப பொருத்தம் நல்ல பொருத்தமாக இருக்கணுங்க. அதில் வந்து கர்ப்பத்தில் வந்து ஒரு 8 விதமான கர்ப்பம் இருக்குதுன்னு வச்சுங்களேன். 8 விதமான பொருத்தம்னா கருட கர்ப்பம் இருக்குதுங்க, புறா கர்ப்பம் இருக்குதுங்க, அதுக்கடுத்து சிம்ம கர்ப்பம்னு இருக்குது, அதுக்கடுத்து நாய் கர்ப்பம்னு இருக்குது. நாய் கர்ப்பம்னா அதர்மம், அதெல்லாம் இருக்கக்கூடாது. அதுக்கடுத்து பசு கர்ப்பம் மிக மிக நல்ல ஒரு லட்சுமி கடாட்சியை உண்டாக்கும். காக கர்ப்பம், காக்கையோட கர்ப்பம் அப்படிங்கிற தன்மை காக கர்ப்பம், யானை கர்ப்பம், கழுதை கர்ப்பம். இந்த மாதிரி கர்ப்பத்தில் 8 விதமான கர்ப்ப பொருத்தங்கள் இருக்குது. இதெல்லாம் முக்கியமாக நம்ம பார்க்கணும். அதுக்கடுத்து இந்த வீட்டுக்கு ஆதாயம் முக்கியமாக இருக்கணும். அதுக்கடுத்து வயது, அந்த வீட்டுக்கு ஆயுள் காலம் முக்கியமாக இருக்கணும். இந்த 3 பொருத்தம் முக்கியமான பொருத்தங்கள். இந்த 3 நம்ம அவசியம் அந்த வீட்டுக்கு எதில் பார்க்கணும்னா மனையடி சாஸ்திரத்து மூலியமாக தான் பார்க்க முடியும். அதாவது மனை பொருத்தம், மனை பொருத்தங்கிறது மனையடி சாஸ்திரத்தை வச்சு தான் இதை நம்ம தீர்மானிக்கணும்னு வச்சுங்களேன். இப்போ மனையடி சாஸ்திரம்னா நம்ம என்ன, இப்போ எல்லா ஒரு டெய்லி பஞ்சாங்கத்திலாம் கொடுத்துருப்பாங்க. அதாவது மனையடி இத்தனை அடிக்குள்ளே இத்தனை அடி நன்மை இருக்கும், 6 அடி நன்மை, 7 அடி, 7 அடி அதர்மம், 8 அடி சரி இருக்காது அப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம் அந்த அடிக்கணவுலாம் கொடுத்துருப்பாங்க. அது 100 அடி வரைக்கும் கொடுத்துருப்பாங்கன்னு வச்சுக்கிட்டேன். அந்த 100 அடி வரைக்கும் நம்ம வந்து வீட்டோட உள்புறமும் பார்க்கணும், வெளிப்புறமும் பார்க்கணும். ஒவ்வொருத்தரும் சிலர் வந்து வீட்டோட உள்புறம் எடுத்துக்கிறாங்க, வெளிப்புறம் எடுப்பது இல்லை. அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து 6 அடியிலேருந்து வாஸ்துவோட மனையடி சாஸ்திரம் ஆரம்பிக்குது. 6 அடியிலேருந்து ஆரம்பிக்குது. அந்த 6 அடிக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க, 6 அடிக்கு மேலே தான் ஆரம்பிக்குது. இந்த அளவை வந்து நம்ம வந்து இந்த நூலில் சர்வார்த்த சிற்ப சிந்தாமணியில் இந்த நூலில் வந்து இந்த மனைக்கு உண்டான அளவுகோலையும் அந்த நிலைப்பாட்டையும் மிக துல்லியமாக கொடுத்துருக்காங்க. இது மாதிரி நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்கன்னா ஒரு வாஸ்து நிபுணரை வைத்து இந்த மனையடி சாஸ்திரம் தெரிஞ்சவங்களை வச்சு நீங்கள் வீடு அமைச்சுக்கிட்டிங்கன்னா அந்த வீட்டில் வந்து உங்களோட அளவு வச்சு அளந்து தான் அந்த வீடை கட்டணும் அப்படிங்கிற ஒரு தன்மை. அளவு இல்லாமல் வீடு கட்டினா அது வந்து நமக்கு வந்து அலங்கோலமாக போயிடும் என்ற ஒரு தன்மை. ஏன்னா வீடு கட்டி நிறைய பேர் விற்கிற சூழ்நிலையில் வந்துருன்னு வச்சுங்களேன். அது மாதிரி இந்த வாஸ்துப்படியும் மனையடி சாஸ்திரமும் ஜாதகப்படி முதல் ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உங்களோட ஜாதகத்தை பார்த்து நமக்கு இந்த காலகட்டம் வீடு கட்டுவது நல்லதா அப்படின்னு, அது எந்த மாதிரி தசா, ஒரு லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி தசா தான் வீடுங்க, 4 கூடியவன் தான் வீடுங்க. 4ஆம் இடம் தான் சொத்துங்கிற குறிக்கக்கூடிய இடமும், சொந்தங்கிற குறிக்கக்கூடிய வாகனத்தை குறிக்கக்கூடிய இடமும் அந்த 4 கூடிய திசை. அதே மாதிரி 8 கூடிய திசை நமக்கு எதிர்விதமான விபத்தை கொடுக்கக்கூடியது, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதுலாம் 8 கூடிய திசை. அப்போ 8ஆம் அதிபதி திசையில் வீடு கட்டலாம். ஏன்னா நமக்கு வேறு ஏதாச்சும் கஷ்டம் வர்றதுக்கு பதிலாக வீட்டில் வந்துட்டால் கூட பிரச்சனை இல்லைன்னா வீடை கட்டிடலாம். அதே மாதிரி 12ஆம் அதிபதி விரையாதிபதி திசை சயான சுகமே அங்கே தான் இருக்குது, அந்த திசையில் வீடு கட்டலாம்.
அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா 5ஆம் அதிபதி திசை, அதுலேயும் வீடு கட்டலாம். 9ஆம் அதிபதி திசை, அதுலேயும் வீடு கட்டலாம். இந்த மாதிரி ஒரு தசா காலங்கள் அவங்களுக்கு நடக்கும்போது ஜாதக ரீதியாக அதோட பலாபலனை அறிந்து ஒரு ஜோதிடர்களை பார்த்து நீங்கள் அந்த காலகட்டத்தில் வீடு கட்டுவது நல்லதுங்க. ஏன்னா நீங்கள் ஒரு வீடு கட்டுவது நமக்கு அதுக்கு வந்து ஒரு ஆயுள் காலம் நல்லாயிருக்கும். அந்த வீட்டோட நம்ம கட்டுறோமா அந்த ஆயுள் காலங்கள் ஒரு குறைஞ்சபட்சம் நமக்கு ஒரு 50 வருஷத்துக்குமாச்சும் அந்த வீடு நல்லா இருக்கணும், நிலைக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை வைத்து ஜாதக ரீதியாக பார்த்ததுக்கப்புறம் மனை சாஸ்திரம், மனையடி சாஸ்திரம் பார்த்து, அதுக்கப்புறம் வாஸ்து பார்த்து, இது எல்லாமே ஒருத்தர்கிட்டே நீங்கள் பார்க்கலாம். ஒன்று தனித்தனியாக பார்க்க தேவையில்ல. ஜாதகம் பார்க்குறது கூட ஒருத்தர்கிட்ட பார்த்துடலாம். ஆனால் வாஸ்து பார்க்குறது, மனையடி சாஸ்திரம் பார்க்குறது ஒருத்தர்கிட்டே பார்த்துடலாம். அது தெரிஞ்சவங்களை வச்சு நீங்கள் வந்து உங்களோட வீட்டை அமைச்சுக்கிட்டிங்கன்னா வரைபடத்தை போட்டு, ஏன்னா பிளானிங்கிறது வந்து தனியாக வந்துடும், இன்ஜினியரிங் கொடுத்துருவாங்க, அது எலிவேஷன் டெக்கரேஷன்லாம் கொடுத்துருவாங்க. ஆனால் நீங்கள் பேஸ் மட்டம் அளவு மட்டும் மனையடி சாஸ்திரப்படி குழி கணக்கு, குழி பொருத்தம், அந்த குழி பொருத்தத்தை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதோட அந்த பொருத்தம் என்ன பொருத்தம், அதாவது உங்களுக்கு ஆயுள் காலம் அந்த வீட்டுக்கு இருக்குதா, அந்த வீட்டுக்கு நல்ல வரவு இருக்குதா, அந்த வீட்டுக்கு கர்ப்ப பொருத்தம் நல்லா இருக்குதா, இப்படின்னு நட்சத்திர பொருத்தம் நல்லா இருக்குதா, இப்படின்னு அந்த 11 பொருத்தத்தையும் அந்த சதுரடியில் மட்டும்தாங்க பார்க்க முடியும். வேறு எதையும் வாஸ்துலாம் பார்க்க முடியாது. வாஸ்துங்கிறது வீட்டோட அமைப்பை குறிக்கக்கூடியது. வீடோட அமைப்பு வந்து ஹாலுங்கிறது பார்த்திங்கன்னா முதல்ல நீங்கள் போகும்போது ஹால், அது வந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா 16க்கு 16 போடுவாங்க. அதுக்கடுத்து 17க்கு 16 போடுவாங்க. அதுக்கடுத்து 20க்கு 16 போடுவாங்க, 20க்கு 20 போடுவாங்க, 21க்கு 21 போடுவாங்க. இந்த மாதிரி அந்த ஹாலோட அமைப்பெல்லாம் அந்த அமைப்பை சொல்கிற இடம். எந்த ஒரு ஹால் போட்டாலும் ரூம் போட்டாலும் அந்த இதுக்கு வந்து ஒரு 2 ஜன்னல் வச்சுருந்துங்க, ஒரு நிலவு இருக்குனுங்க. ஒரு ரூமாக இருந்தாலும் சரி, ஒரு ஹாலாக இருந்தாலும் சரி, கிச்சனாக இருந்தாலும் சரிங்க, அதுக்கு வந்து ஒரு நடைபாதை வந்து ஒரு நிலவு இருக்கணும், 2 ஜன்னல். அதாவது ஜன்னல் வைக்கிற இடம் பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே நீங்கள் வந்து ஒரு செவுத்துல வைக்கிறீங்கன்னா கிழக்கு பார்த்து செவுத்துலேயும் வடக்கு பார்த்து செவுத்துலேயும் ஜன்னல் இருப்பது நல்லதுங்க. தெற்கு பார்த்து செவுரு, மேற்கு பார்த்து செவராக இருந்தாலும் அதை சார்ந்து, அதாவது அதுக்கு வடக்கையும் அது கிழக்கையும் சார்ந்து இருப்பது நல்லதுங்க. இந்த மாதிரி இந்த நிலைப்பாடில் தான் அந்த வாஸ்துங்கிறது அமைப்புங்கிறது கிழக்கு வடக்கு இந்த மாதிரி ஓப்பன் பேஸ் விடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. தெற்கு மேற்குலாம் அதிக ஓப்பன் பேஸ் விடக்கூடாது. அதுதான் வந்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட வாஸ்துல சொல்லப்பட்ட உண்மை. அதே மாதிரி வீட்டுக்கு வந்து எப்பொழுதுமே வெளிச்சம் இருக்கணுங்க. வெளிச்சம் வரணும், காத்தோட்டம் நல்லா வரணுங்க. காற்று உள்ளே வந்தால் தான் அந்த வீட்டுக்கு வந்து நல்ல ஒரு பேடு வைப்ரேஷனாக போய் நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும், வெளிச்சம் கிடைக்கணும். இந்த மாதிரி எல்லாமே அந்த வீட்டுக்குள்ளே வந்து போகிற மாதிரி அந்த வீட்டுக்கு அமைப்பை விடுறதா வாஸ்து முறை அமைப்புங்க. இந்த வாஸ்து முறைப்படி கட்டுவது என்னென்னா, நம்ம வீட்டை அங்கங்கே இந்தந்த இடம் நம்ம எப்படி ஒரு இடத்த ஒரு ஒழுங்காக இருக்கணும்னு சொல்கிறோம்ல, நம்ம ஒரு மனிதனோட முகம் எப்படி ஒரு கண்ணு, ரெண்டு கண் இருக்குது, ஒரு வாய் இருக்குது, ரெண்டு காது இருக்குது, அதாவது இருக்கிற இடத்துல இருந்தால் தான் நல்லதுங்கிற மாதிரி இந்த வாஸ்துங்கிறது அமைப்புங்கிறது கிச்சன் இடத்துல தான், கிச்சன் அக்னி மூலையில் தான் இருக்கணும். பெட்ரூம் வந்து பழனி மூலை, ராகு மூலைன்னு சொல்லக்கூடிய தென்மேற்கு மூலையில் தான் பெட்ரூம் அமைக்கணுங்க. அதுதான் குபேர மூலைன்னு சொல்லுவாங்க, பழனி மூலைன்னு சொல்லுவாங்க, ராகுவோட மூலைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து தென்மேற்கு மூலையில் வந்து பெட்ரூம் இருப்பது நல்லது. அது சென்டர் மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைனிங் ஹால் இருப்பது நல்லது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த வாயு மூலைன்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம், அதாவது வந்து போகிறவங்க தங்குற மாதிரி ஒரு மாஸ்டர் பெட்ரூம், குழந்தைங்க பெட்ரூம் வாயு மூலையில் வைக்கலாங்க. அதெல்லாம் ஒரு சிறப்புங்க. அதே மாதிரி வாயு மூலையிலும் பாத்ரூம் அமைச்சுக்கணும். எந்த ஒரு பெட்ரூமுக்கும் வாயு மூலையில் பாத்ரூம் அமைச்சுக்கணும். ஹாலில் பார்த்திங்கன்னா ஒரு ஹால் இருக்குதுன்னா அந்த ஹாலில் வந்து அதாவது குபேர மூலையில் பூஜை ரூம் வைக்கணும். அதாவது சென்டர் மையத்தில் குபேர மூலை வருங்க, அந்த மூலையில் வந்து பூஜை ரூம் வச்சுக்கலாம். இதெல்லாம் வாஸ்துப்படி உள்ள அமைப்புன்னு வச்சுங்களேன். வாஸ்துப்படி உள்ள அமைப்பில் வந்து இந்த மாதிரி அமைச்சிக்கிறது நல்லது. அதாவது எந்த ஒரு அமைப்புமே அந்த வாஸ்துப்படி இந்தந்த இடத்துக்கு இது இது இருந்தால் நல்லது. அக்னி மூலையில் அக்னி சார்ந்த பொருள்களும், அதே மாதிரி பெட்ரூம் சார்ந்த பெட்ரூமில் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு அந்த இடத்துக்கு ஒரு படுக்கக்கூடிய இடமும், அதே மாதிரி கஜானா அறையும் பழனி மூலை சைடில் குபேர மூலையில் வச்சிடலாங்க. பீரோ வைக்கிறதெல்லாம் அந்த மூலையில் வைப்பது சிறந்தது. இந்த மாதிரி ஒவ்வொரு நிலைப்பாடையும் நம்ம அந்த வீட்டில் வைக்கும்போது வாஸ்துப்படி நம்ம பார்த்து வச்சுக்கிறோம். அதே மாதிரி நம்ம போர்ட்டிகாலும் பார்த்தீங்கன்னாலும் அந்த போர்ட்டிகால் வந்து எப்பவுமே அந்த நம்ம வந்து போர்ட்டிகாலோட அகலம், அந்த கால் எந்த அகலத்தில் இருக்குதோ அந்த அளவுக்கு போர்ட்டிகாலை வச்சுப்பது நல்லது. அந்த தனி ஷெட்டெல்லாம் இப்போ கார் ஷெட்டெலாம் வந்து போர்ட்டிகால் நிலவுக்கு நேர் நிறுத்துவாங்க. நிலவுக்கு நேரெலாம் நிறுத்தக்கூடாதுங்க. அது கொஞ்சம் தள்ளி வாயு மூலை சைடில் நிறுத்தினா தான் அடிக்கடி எடுத்துகிட்டு போக முடியும். ஈசானி மூலையில் ரொம்ப வெயிட்டை வைக்காதீங்க. எப்பொழுதுமே நிறைய பேர் வீட்டில் வாகனத்தை வந்து ஈசானி மூலையிலே நிறுத்திடுவாங்க. அந்த மாதிரி ஈசானி மூலையில் ஒரு போட்டிகள் போட்டாலும் அந்த இடத்துல கனரக வாகனத்தை நம்ம கார்டு அதை நிலவுக்கு நேரில் நிறுத்தக்கூடாது. அது ஒரு குத்தலாக வருங்க. தள்ளி நிறுத்திக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. ஜன்னலை ஒட்டி நிறுத்திக்கலாம், வாயு மூலை போய் சைடு நிறுத்திக்கலாம். இந்த மாதிரி அந்த வீட்டோட கிழக்கு பார்த்த வீடா, உங்களுக்கு வடக்கு பார்த்த வீடா, தெற்கு பார்த்த வீடா, அந்த அந்த இடத்துல வந்து அந்தந்த சாஸ்திரப்படி இந்தந்த இடத்துல இது இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறாங்க. அதை அவங்க பயன்பாட்டில் படும்போது இதெல்லாம் கொஞ்சம் ஒழுங்கு பண்ணி வச்சுக்கணும்னு வச்சுங்களேன். அதே மாதிரி ஈசானி மூலையில் வந்து குப்பையை கூட்டி குப்பை கூட வைக்கிறது, அந்த இடத்த அசிங்கம் பண்ணி வைக்கிறதுலாம் எந்த வீட்லேயும் கூடாது. வெளியிடமாக இருந்தாலும் சரி, உள்ள இடமா இருந்தாலும் சரி, சுத்தபத்தமாக வச்சுக்கணும். அப்போ வாஸ்துங்கிறது நம்ம வீட்டை வந்து நல்ல பராமரிப்பு முறைப்படி அது ஒழுங்காக வச்சுக்கொள்வது வாஸ்தோட குற்றம் பேசாதுங்க. அது மாதிரி வாஸ்து முறைப்படி வீடு கட்டுவது, வாஸ்து முறைப்படி வீட்டை அமைத்து கொள்வதும் அது வந்து உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்குங்க. அதே மாதிரி லட்சுமி கடாட்சம் கிடைக்கும்னு வச்சுங்களேன். என்னதான் நம்ம எதெல்லாம் இருந்தாலும் முதல் படி என்னன்னு கேட்டால் ஜாதகம். உங்களோட ஜாதகப்படி வீடு இந்த காலகட்டத்தில் கட்டலாமா என்பது முதல் ஜாதகத்தை பார்த்துங்க.
அதுக்கடுத்து உங்களோட வீட்டோட மேப்பு, அதாவது வீட்டோட பிளாட்டு நீங்கள் எப்படி வேணாலும் ஒரு 5 சென்ட் இருக்கலாம், 3 சென்ட் இருக்கலாம், இது எப்படி வேணாலும் இருக்கலாம், கிராஸ்லேயே இருக்கலாம், எந்த அமைப்பில் வேணாலும் இருக்கலாம். அது வாஸ்து மனையடி சாஸ்திரப்படி அளந்து அதை சதுரித்து குழி பொருத்தம் பார்த்து நீங்கள் வீடு கட்டிட்டீங்கன்னா அந்த பிளாட்டில் என்னென்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் முறியடிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு அந்த மனை பொருத்தங்கிறது சால சிறந்ததுங்க. இருக்குலே மனை பொருத்தம் பார்க்காம நீங்கள் எந்த ஒரு அமைப்பு அமைச்சாலும் அது சிறப்பு இருக்காது. அதாவது மனை பொருத்தம் ஒவ்வொரு வீட்டுக்கும் அவசியம் பார்க்க வேண்டும். இதை வந்து பழங்காலத்துக்கு முன்னாடியே சர்வார்த்த சிற்ப சிந்தாமணி என்ற நூலில் மிக அற்புதமாக அதில் வந்து சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. அதை வைத்து தான் ஃபாலோ பண்ணி நிறைய பேர் செஞ்சிட்ருக்காங்க. நானும் அதை வச்சு தான் நிறைய வீடு கட்டியிருக்கிறேன். கட்டின அனுபவத்தில் வச்சு தான் உங்களுக்கு இந்த பதிவும் சொல்கிறேன். ஏன்னா நமக்கு ஜாதகமும் ஒரு எந்த காலகட்டத்தில், ஏன்னா வாஸ்தெல்லாம் பார்த்து வீடு கட்டினவங்க கூட சில பேர் லாஸ் ஆகியிருக்காங்க. அவங்களுக்கு ஏன் ஆகுதுன்னா ஜாதகம் பலன் அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு சிறப்பு இல்லாத போயிடும். அதனால் ஜாதகம் தான் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது அந்த இடத்தோட மனை பொருத்தம் முக்கியம். மனையடி அளவை கொண்டு தான் நம்ம அமைக்கணும். அதுக்கப்புறம் வாஸ்து பார்த்துக்கணும். இதெல்லாம் பார்த்து நீங்கள் செய்வது உங்களுக்கு அந்த வீடு நீண்ட நாள் வருங்க, யோகத்தையும் கொடுக்கும். அதே மாதிரி அந்த வீட்டில் போகும்போது ஒரு நிம்மதியை நீங்கள் இருக்கலாம். இதெல்லாம் நான் எதுக்காக உங்களுக்கு இந்த பதிவு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி ஒரு அனுபவ ரீதியாக நான் உணர்ந்த கருத்துக்களை, நான் அந்த உண்மை நிலையை தெரிஞ்ச விஷயத்தை வரும் நேயர்களுக்கு இதெல்லாம் ஒருத்தர் கேட்குறாங்க, கேட்குறதுனால ஒரு வீடியோ பதிவு கொடுக்கலானுக்காக இந்த யூடியூப் நேயர்களுக்காக இந்த பதிவை பதிவு செய்கிறேன். நண்பர்களை அனைவரும் இது கேட்டு பயனடைங்கள். அதே மாதிரி நீங்கள் வீடு கட்டும்போது உங்களுக்கு அருகாமையில் உள்ள ஒரு ஜோதிடரையும், அதே மாதிரி மனை பொருத்தத்தை பார்க்கும்போது மனையடி சாஸ்திரம் வாஸ்து சாஸ்திரம் தெரிஞ்சவங்களை வச்சு நீங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்ப நிலையை இதை வந்து செஞ்சிட்டிங்கன்னா அந்த வீட்டில் எந்த ஒரு தோஷமும் இருக்காது. இதுதான் உங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டுதல். ஏன்னா ஜோதிடம் என்பது வழிகாட்டுதல். இதுபடி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு எந்த தோஷமும் இருக்குதா இருந்தாலும் அதை நிவர்த்தி பெறக்கூடிய தன்மையாக இருக்கும். அதாவது எந்த ஒரு வீடு கட்டுறதுக்கு முன்னாடி இதை ஃபஸ்ட்டு செஞ்சுட்டு உங்கள் வீட்டு வேலையை ஆரம்பிங்க. உங்கள் வீடு நல்லபடியாக வேலை முடிஞ்சு நல்ல சுபமாக வாழலாம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன். இது உங்கள் வீடு கட்டுறவங்களுக்கு அவசியம் இந்த பயன்பாடுகள் ஒரு பயனளிக்கும் என்ற கருத்தை முன்வைக்கிறேன். வாழ்க வளமுடன்.